எல்லாருக்கும் அக்ரிடெக் சேனல் சார்பாக வணக்கங்க. இன்னைக்கு நம்ம சேனலுக்கு என்ன டிராக்டர் சேல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு New Holland 4710 XL சீரீஸுங்க. இந்த டிராக்டர் தாங்க சேல்ஸ் வந்துருக்குது. வாங்க அந்த டிராக்டரோட முழு விவரங்கள் என்னென்னு பார்க்கலாம். வீடியோவை பார்க்க போகிறது முன்னாடி நம்ம சேனல் இருக்கீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு செலக்ட் பண்ணிச்சிங்க. அப்போ நம்ம போகிற டிராக்டர் சேல்ஸ் வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். எந்த ஒரு வீடியோவும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாங்க. இந்த New Holland 4710 XL series இந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் இயர் உங்களுக்கு 2021 மாடலுங்க. ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு 2021 ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டியோட ஸ்டேரிங் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பவர் ஸ்டேரிங்கோட வருதுங்க. கிளச்சு டியூவல் கிளச்சுங்க. பிரேக்கு ஆயில் பிரேக்கோட வருது. பிடிஓ இண்டிபெண்டன்ட் பிடிஓ கிளச் இருக்குங்க. வண்டியோட ஹெச்பி உங்களுக்கு 47 ஹெச்பி கேட்டகரிங்க. மேலும் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ஃபீச்சர்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லிஃப்டோமேட்டிக் சுவிட்ச் மற்றும் உங்களுக்கு ஷட்டில் ஷிஃப்ட் கியர் ஆப்ஷன் எல்லாமே இருக்குங்க. வண்டியோட டயர் பாயிண்ட்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாலுமே ஒரிஜினல் டயருங்க. பேக் டயர் ஒரு 60லேருந்து 70 பைசா கண்டிஷன் இருக்குங்க. ஃப்ரண்ட் ஒரு 40லேருந்து ஒரு 50 பைசா கண்டிஷன் இருக்கும். வண்டியில் எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங் உங்களுக்கு front bumper hook bed available இருக்குங்க. டாப் அவைலபிள் இல்லை. வண்டியோட கண்டிஷன்ஸ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்ஜினு, கிரவுண்டு, கியர் பாக்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக சுத்தமாக இருக்குங்க. பேப்பர் கண்டிஷன் உங்களுக்கு எஃப்சி உங்களுக்கு கரண்ட்டில் இருக்குங்க. இன்சூரன்ஸு கரண்ட்டில் இல்லை. மேலும் நம்ம சேனலில் இதே போல் உங்களோட டிராக்டர்கள், விவசாய உபகரணங்கள், ரொட்டவேட்டர், கேஜி வில்லு, கலவை எதுனாலும் நம்ம சேனலில் கொடுத்து சேல்ஸ் பண்ணலாங்க. நம்மளோட சேனலோட கான்டாக்ட் நம்பர் இந்த சேனலோட அபார்ட் பேஜில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க. வண்டியோட ரிஜிஸ்ட்ரேஷன் உங்களுக்கு TN 97ங்க B 9330 நாங்கள் ரிஜிஸ்ட்ரேஷனு. வண்டி உங்களுக்கு ஒரிஜினாலிட்டியாக இருக்குங்க. நேரில் உங்களுக்கு வண்டியை ஓட்டி பார்த்து தெளிவாக வாங்கிங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கின்ற லொக்கேஷன் உங்களுக்கு திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குங்க. திருவள்ளூர் மாவட்டத்தில் இருக்குங்க. இந்த டிராக்டருக்கு ஓனர் கேட்கின்ற விலைன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2022 மாடலுக்கு வெறும் 3,90,000 தாங்க சொல்கிறாருங்க. நேரில் போனால் இன்னும் கொஞ்சம் அனுசரித்து பேசிக்கலாங்க. கான்டாக்ட் நம்பர் வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பக்கத்தில் கொடுத்துருங்க. அந்த நம்பர் கான்டாக்ட் பண்ணிட்டு நேரில் போய்ட்டு வண்டி மட்டும் பக்கம் தரவா செக் பண்ணிட்டு வாங்கிக்கலாங்க.
அக்ரிடெக் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. Thank you.